அன்னைக்கு சொல்றாரு, நான் மேடையில் இருக்கேன், வா, நான் கிளை செயலாளர்ல இருந்து வந்திருக்கிறேன், நீங்களும் வரலாம், நீங்களும் நாளைக்கு இந்த மேடையில் இருக்கிறவங்களும் பொதுச் செயலாளர் ஆகலாம், எதிரில் நீங்க இருக்கிறீங்களே நீங்களும் முதல்வர் ஆகலாம். அந்த சமத்துவம் இங்க இருக்கு. அந்த மாதிரி திமுக இருக்கா? இப்போ வந்து தலைமை மாறுது, அதை மாறுதுன்னு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னு எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். அது பின்புலத்துல திமுக இருக்கு, அதே போல பிஜேபியும் இருக்கு. இல்ல இப்படி இருக்கு. இங்க நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சது திமுகவை எதிர்க்கிறது. ஒரு சராசரி மனிதர்கள் கூட நெருங்கி அண்ணன் எடப்பாடியாரை சந்திக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு தலைமையை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழக்குமா? முதல்ல யாராவது எம்ஜிஆர் கொண்டு வந்த இரட்டை இலையை முடக்கிற சிந்தனை யாருக்காவது வந்தா அவர் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விசுவாசியா இருப்பார்? ஏற்கனவே ஸ்டாலின் பயந்திருக்காரு. யாரை பார்த்து பயந்திருக்காரு?
எடப்பாடி.
சட்டமன்றத்துல பார்த்தும் பயப்படுறாரு, பொது வெளியில பிரச்சாரத்துல. இவங்கெல்லாம் கூட்டணி பேசும்போதே கூட்டணி பேசிட்டு இருப்பாங்க திமுக. இந்த அம்மா வேட்பாளர் அறிவிச்சு பிரச்சாரத்துக்கு போயிடும்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற தமிழர் சேனை கட்சியின் நிறுவனர் தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் சந்தித்து அதிமுகவில் என்ன நடக்கிறது என்பது குறித்து பேச போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் வந்து பயங்கரமான குழப்பங்கள் நடக்குது. முன்னாள் முதல்வர் எடப்பாடியை வந்து கட்சி தலைமையிலே நீக்கிட்டு ஓபிஎஸ்ஸை கொண்டு வர போறாங்க, சசிகலா உள்ள வர போறாங்க, டிடி உள்ள வர போறாங்கலாம் செய்தி வருது. உண்மையிலேயே எடப்பாடி அவர்களை நீக்கிட்டு ஓபிஎஸ் உள்ள வர போறாரா? அங்க கட்சிக்குள்ள என்ன நடக்குது, அதிமுகவில் என்ன நடக்குது, உங்களுக்கு இது தெரியுமா தகவல்?
நீங்க நினைக்கிற மாதிரி எடப்பாடியாரை வந்து சாதாரணமா எடை போடாதீங்க தம்பி. இப்போ வந்து தலைமை மாறுது, அதை மாறுதுன்னு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னு எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும். அது பின்புலத்துல திமுக இருக்கு, அதே போல பிஜேபியும் இருக்கு. ரெண்டு கட்சியும் சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒண்ணுமே இல்லாத பண்ணிடலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை, அது சாத்தியமும் இல்லை. இன்றைய முதல்வர் ஸ்டாலின் கூட சொன்னாரு, நீங்க வந்து எடப்பாடியாரை சாதாரணமா நினைக்காதீங்க, அவர்கிட்ட இருந்து திமுகவை காப்பாத்துறதுக்கு நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு. அப்பனா எடப்பாடியார் வந்து வந்த பிறகுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு.
ஏன்னா நான் சந்திக்கும் போது நான் நேரடியாக பார்த்தேன். என்னை பார்க்கும்போது என்ன முதல்ல நேருக்கு நேர் சந்திக்கிறோம், நானும் அண்ணன் எடப்பாடியார் ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். அப்போ பேசின விதம் அந்த காலத்தில் என் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து எப்படி பேசுவார், மக்கள்கிட்ட எப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லி அந்த அதே நேரில் அண்ணன் எடப்பாடியார் என்கிட்ட பேசினார். அப்புறம் இப்போ தேர்தல் வந்துச்சு. தேர்தலில் வந்து பிரச்சாரம் என் பேரை சொல்லி பேசுறாரு. அப்ப சொன்ன அந்த ஆளுமை இருக்குல்ல, அப்ப சொன்னாரு, நீங்க அதிமுக எல்லாம் வந்து சாதாரணமா நினைக்காதீங்க, அண்ணாமலைக்கு சொல்ற மாதிரி மோடியை மிரட்டுறாரு, நீங்க வந்து அதிமுக வந்து சாதாரண நினைக்காதீங்க, இது வேற மாதிரி தொண்டர்களை உள்வாங்கிய கட்சி அண்ணாமலை, நீ பிறந்து 5 வருஷம் தான் ஆச்சு, அரசியலுக்கு வந்து 5 வருஷம் தான் ஆச்சு, எங்களை மிரட்டி பார்க்குற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சு கூடாதுன்னு அப்படி மேடையில பேசணும். ஒண்ணு அங்க இருக்கிற மக்கள் கை தட்டினாங்கல்ல, அந்த கை தட்டி நிக்கிறதுக்கு கால ஆச்சு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் எப்படிப்பட்ட ஆளுமையை எதிர்பார்க்கிறாங்கன்னா, சும்மா பலாப்பழம் மாதிரி தலையாட்டுற தலைவர்கள்லாம் எதிர்பார்க்கல, உஸ்ஸுன்னு விசில் அடிக்கிற தலைவரை எதிர்பார்க்கல, ரைட்டா? அவங்க எதிர்பார்க்கறதுக்கு ஒரு எம்ஜிஆர் போல, எம்ஜிஆர் சொல்லுவார்ல, சாட்டை எடுத்து அடிப்பார்ல, அடிச்சு தன்னுடைய நீதியை நிலைநாட்டுவதற்கு வராங்கல்ல, அப்படி ஹீரோவா ஆனா தலைவர் அதிமுகவுக்கு வேணும்னு நினைச்சு அதை அண்ணன் எடப்பாடியார்கிட்ட அதை பார்க்கிறாங்க.
நீங்க அதை பாக்குறீங்க.
நானும் பார்க்கிறேன், அங்க இருக்கிற தொண்டர்களும் பார்க்கறாங்க, தமிழக மக்களும் பார்க்கறாங்க. ஏன்னா அந்த ஆளுமை பவர் நீங்க இங்க குழப்பம் பண்றாங்கல்ல, அவங்க யாருக்கிட்டுமே இல்லை, அவங்க எல்லாம் செல்லா காசு எல்லாமே.
யாரு? ஓபிஎஸ்,
ஆமா, தர்ம யுத்தம் பண்ணார். யாருக்கு எதிரான தர்ம யுத்தம்? போய் சமாதியில உட்காந்து மௌனமா கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணது யாரை எதிர்த்து?
சசிகலா.
எதிர்த்து. இப்ப அது சாத்தியம் இருக்கா? அவருடைய நடத்தை, அவருடைய அந்த இது என்னது தர்ம யுத்தம் இப்ப என்னாச்சு? ஒண்ணும் இல்லை. ஆனா
டிடிவிக்கு எதிராக தான் ஓபிஎஸ் வந்து பயங்கர குற்றச்சாட்டுகள்லாம் இன்டெரக்டெல்லாம் வச்சிருக்காரு.
ஆமா, இல்ல இப்படி இருக்கு. இங்க நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சதே திமுகவை எதிர்க்கிறதுக்கு. திமுக தான் முதல் எதிரி. அந்த திமுகவோடைய கள்ள உறவு வச்சுக்கிட்டு இப்ப சட்டமன்றத்துல நீங்க முழுக்கமா கவனிங்க, அவரு சபாநாயகர் என்ன சொல்லுவாரு, எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு வாய்ப்பு தர்றாரு. அவர் வந்து இந்த மக்கள் மீது நம்பிக்கை, என்னென்ன செய்யணும், குறைகள் என்ன, இந்த அரசு என்னென்ன செய்யுது, எதிர்கட்சி தலைவரா இவர் சொல்லுவார். இவரை ஓபிஎஸும் பேசுவார். ஏன்னா முன்னாள் முதல்வர்னு வாய்ப்பு தருவாரு. அந்த முன்னாள் முதல்வர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கைக்கு ஆதரவா பேசணும் ஒண்ணு, இல்ல நடுநிலையான்னு ஒண்ணு இல்லை. எதிர்கட்சியில வரிசையில உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவா பேசுற மாதிரி மௌனம் சாதிக்கிறதுன்றது இது யாருக்கு எதிரானது? ஒண்ணு, உன்னை வளர்த்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொள்கைக்கு எதிரானது. ரெண்டாவது, தமிழக மக்களுக்கு எதிரானது. இந்த வேலையை செஞ்சவருக்கு தமிழ்நாட்டை கட்டி ஆளுகின்ற
இல்ல அவரு கட்சிக்குள்ள இப்போ அதிமுகக்குள்ள ஓபிஎஸ் உள்ள வர போறாரு, அதிமுக தலைமையை அவர் கைப்பற்ற போறாருன்னு சொல்றாங்களே.
இல்லை அண்ணா, அவரு அண்ணா ஆர் உதயகுமார் கூட சொல்லியிருக்காரு, அப்படியெல்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இது அப்படியெல்லாம் இல்லை, வர முடியாது அவரு. ஏன்னா அப்படி அவருக்கு உண்டான சாத்தியமே இல்லை, சாத்தியம் இல்லைன்னா
இல்ல இந்த பேச்சு கிளம்பு, இந்த மாதிரி குழப்பம் கிளம்புறது யாரு காரணமா இருக்கும்?
இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி. பிஜேபி என்னைக்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா தாய் மரணத்துல தலையை தடவி விட்டு போனார் மோடி, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா, சசிகலா அம்மையார் தலைவர்.
அவங்க தலையை தடவிட்டு போனதுலேருந்து அப்படியே தடவப்படுறவங்களாவே இருந்தா என்ன அர்த்தம் இல்லையா? எதிர்த்து இங்க வந்து பிஜேபி மோடியா லேடியான்னு பேசின ஒரு கட்சியில இருந்துக்கிட்டு இப்போ ஆதரவு கொடுக்கறதுன்றது அந்த அந்த அம்மாவுக்கு செய்யற துரோகம் இல்லை. அந்த அம்மாவை காட்டி தானே எல்லாம் வளர்ந்தாங்க. ஆனா அந்த அம்மா இறுதி வரை மோடியை எதிர்த்தாங்களா? வீட்டு வரைக்கும் வர வச்ச மோடி திருப்பி விரட்டி விட்டாங்களா இல்லையா? சந்திக்க மறுத்தாங்களா இல்லையா? இல்லையா நேரா ரஜினிகாந்த் வீட்டுல போய் டீ குடிச்சிட்டு போனாரா இல்லையா அந்த மோடி இல்லையா? அப்படி ஒரு சூழலை வச்சிருந்தவங்க கிட்ட போய் அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து இவங்க இப்போ ஆதரவு கொடுத்து அண்ணா இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதை வந்து ஒண்ணுமே இல்லாத கரைச்சி விடணும்னு நினைக்கிறது வந்து அது எந்த விதத்துல எம்போன்றவர்களுக்கே தாங்க முடியல.
இல்லை, இப்போ 2017 எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் இதே போல குழப்பங்கள், இப்போ சீக்கிரம் ஆட்சி இழந்துருவாரு, இப்போ போயிடுவாரு, இவங்க வந்துருவாருன்னு சொல்லி நிறைய கதைகள் வந்துச்சு.
ஒரு
அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் வந்து அந்த மாதிரி மீம்ஸு இதெல்லாம் வந்து அவர் வெற்றி படிக்கட்டாக மாற்றிக்கிட்டு வந்துட்டார் எடப்பாடியார். நீ என்ன வேணாலும் சொல்லியா, என்ன வேணாலும் சொல்லு, இவர் என் ஆட்சியை கலைச்சிருவேன்னு சொல்லு, இல்லை இவர் அவ்வளோதான், அம்மா சிறையில் பார்ப்பன அக்ரஹாரத்திலிருந்து வந்த உடனே முடிஞ்சு போச்சு.
சசிகலா
ஆமாம், வந்த உடனே தலைமை அலுவலகத்திலேயோ இல்லை போயஸ் கார்டனில் உட்காந்து இவரை வந்து போடணும், வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க.
எல்லா எம்எல்ஏவும் அவர் வீட்டுக்கு போயிடுவாங்க, சசிகலா பார்க்க போயிடுவாங்களா?
இப்படியெல்லாம் ஆமாம் எல்லாம் போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு நேரத்தில் ஒரு ஆளுமை இருந்தது. அண்ணன் எடப்பாடியார் வந்து மக்களை நேசிக்கிற தலைவராக உருமாறிட்டார். தமிழக மக்களை அவர் உள்ளபூர்வமாக விரும்புகிறார். அனைத்து சமுதாயத்துக்கும் சமமானவராக இருக்கார். இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து மதங்கள் ரீதியா இல்லை, சாதி ரீதியா இல்லை, தமிழக மக்களை ஒட்டுமொத்தமா இந்த மண்ணின் மைந்தர் ஒட்டுமொத்தமா நேசிக்கிறார். ஒரு சமத்துவமான தலைவர். திமுகலாம் இல்லை, அப்போ இவங்க வந்தாங்கன்னா, ஒரு சாதி முத்திரை அதிமுகவுக்கு இருந்துச்சு, அது தெரியுமா?
ஆமா, ஒரு காலத்துல இருந்துச்சு.
ஒரு காலத்தில் இந்த சாதிக்காக நான்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு நமது எம்ஜிஆர்ல என் அறிக்கை ஏகப்பட்ட அறிக்கை வந்துச்சு. சுப்பிரமணிய சாமி மேல வழக்கு போட்டவனே நான் தான். என்ன இந்த அம்மாவோட என்ன கூட்டணிக்கு பேசினாங்க தொடக்கத்துல, அம்மா உயிரோடு இருக்கும்போது. அப்போ அண்ணன் ஜெயக்குமார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ என்ன கேட்கும்போது, அண்ணா நீங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, எனக்கு எந்த விஷயமும் வேணாம், பணம்லாம் எனக்கு வேண்டாம், அம்மாவுக்கு நேருக்கு நேர் சந்திக்க வைங்க. நான் வழக்கு போட்டேன் இல்லை, யாருக்காக வழக்கு போட்டேன்? சாமி மீது, இந்த ஆட்சிக்காக தானே. இந்த அம்மாவுக்காக ஒரு நேரத்தில் சுவரொட்டி அது இதுன்னு நிறைய செஞ்சிருக்கிறோம், நிறைய அறிக்கை கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, கர்நாடகா சிறைக்கு பார்ப்பன அகரகாரத்துக்கு கோர்ட்டுக்கே அங்க வைக்கக்கூடாதுன்னு கடிதம் அப்துல் கலாமுக்கு கடிதம் எழுதினால்தான். காவேரி சிக்கல் இருக்கு, காவேரி சிக்கல் இருக்கிற காலத்துல அங்க கர்நாடகத்துக்கு தமிழக முதல்வர் போகக்கூடாது, பார்ப்பன அகரகாரம் சிறை என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அப்துல் கலாமுக்கு எழுதினவன் நான். என்னை சந்திக்க வச்சிருக்கணுமா இல்லையா?
என்ன நடந்துச்சு? யாரு என்ன
எல்லாம் நானும் கொடுத்தேன். பூங்குன்றனை நேருக்கு நேர் வீட்டில் போய் பார்த்தேன். அவங்க நமது எம்ஜிஆர்ல எவ்வளோ அறிக்கை கொடுத்தேன். கடைசி வரை அம்மா உயிரோடு இருக்கிற வரை என்னை அந்த பக்கமே வந்து புறக்கணிச்சாங்க. அண்ணன் எடப்பாடியார் வந்த பிறகுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைவருக்குமானது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரு சந்திச்சு பேசின விதம் இருக்குல்ல, வெளிப்படையா உடன் பிறந்தவரா, அவரும் தலைவரா இல்லை, அவரும் உட்கார் பேசும்போது தலைவரா பேசல, நானும் வந்து தலைவரா பேசல, நாங்க ரெண்டு பேரும் ஒரு அண்ணன் தம்பி உறவா தான் பழகிருக்கிறோம். அப்படிதான் பேசப்பட்டது. ஒரு ஒரு பெரிய நான் எதிர்கட்சி தலைவர், ஒரு 2 கோடி தொண்டர்களுக்கு நான் தலைவர்ன்ற அந்த ஒரு இதுவே இல்லை அவர்கிட்ட. ஒரு சராசரி மனிதர்கள் கூட நெருங்கி அண்ணன் எடப்பாடியாரை சந்திக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு தலைமையை இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழக்குமா முதல்ல? அப்போ இவரை வீழ்த்தணும்னு என்னென்னவோ பண்றோம். பிஜேபி காரன் என்ன செய்யறான்? ஆஹா ஓஹோ, நான் யாரோ மிரட்டினான், எல்லாரையும் மிரட்டினான், இந்தியாவில் இருக்கிற எத்தனை பேரையும் மிரட்டினான், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் மிரட்டினான். ஆனா எல்லா இடத்திலையும் பணிஞ்சவர்களும் இருக்காங்க, பணியாதவரும் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அண்ணன் எடப்பாடியார் உன்னால முடிஞ்சது பார்த்துக்கோ, நான் புரட்சி தமிழர் போடா அப்படின்ட்டார். புரட்சி தமிழர், நான் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், 2 கோடி தொண்டர்களுக்கு உண்டான பொதுச் செயலாளர் நானு, உன்னால முடிஞ்சது பார்த்துக்க போடான்னு பிஜேபியை விரட்டி விட்ட ஒரு தலைவர்.
யாருமே எதிர்பார்க்கல பிஜேபில இருந்து வெளியே விட்டு வருவாருன்னு.
ஆமா, பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து பொய் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க.
அவர் வந்து அதுக்குள்ளே எப்படி உள்ளுக்குள்ளே ஒரு மாயை மாதிரி இவனுங்களே கலகம் மூட்டுறான். கலகம் மூட்டுறான்னா அவர் ரகுபதி சொல்றாரு, இல்லை இது வந்து செங்கோட்டையன் வர வேண்டியது, இவரு வர வேண்டியதுன்னு. அவங்கெல்லாம் வந்து அவங்க ஆசைப்படலை, அவங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து ஆசையை தூண்டுறாங்களாமா பேட்டி கொடுத்து. அவங்க ஒன்னே ஒன்று தான், ஒற்றை தலைமைன்னு சொல்றாங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன்ப்பா, இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்குழு நடக்குது, ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. நடக்கும்போது இந்த ராயப்பேட்டை அலுவலகம் எவ்வளோ மகத்துவமானது. இந்த மாநிலத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரவிடாதவே பல ஆண்டுகளை வச்சிருந்த ஒரு அலுவலகம். அதில் பூட்டை உடைச்சி அதில் இருக்கிற ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போனது எந்த விதத்தில் நியாயம்? அப்படிப்பட்டவர்கள் எப்படி உரிமை கொண்டாட முடியும்? இல்லையா? கொண்டாட முடியாது. இங்க இரட்டை இலையை முடக்குவது பெரும்பான்மை யாருக்கிட்ட இருக்கு? 2 கோடி தொண்டர்கள் யாருக்கிட்ட இருக்காங்க? பொதுச் செயலாளர் ஆக்குவதற்கு என்ன அந்த சட்டத்திட்டம் என்ன சொல்லுது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிகாரம் எப்படி வருது? அவங்க பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்டி எவ்வளவு வழக்கு இது ஒரு ஆகக்கூடாதுன்னு.
இல்ல, இரட்டையிலை முடக்கிறதுக்கும் ஓபிஎஸ் முயற்சி பண்ணாரு.
ஆனா ஆமா, யாராவது எம்ஜிஆர் கொண்டு வந்த இரட்டை இலையை முடக்கிற சிந்தனை யாருக்காவது வந்தா அவர் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விசுவாசியா இருப்பார்? நமக்கு இது ஒரு இயற்கையா சராசரியானவங்களுக்கு வருது இல்ல, கேள்வி எழும்புது இல்ல, அதனால எல்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க வந்து எந்த எனக்கு தெரிஞ்ச அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உயர்மட்டத்தில் எனக்கு வேண்டியவர்கள் எல்லாம் இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க நம்ம சாதாரணமாக இருக்கிறோம் அப்படின்னு தான் என்கிட்ட சொல்றாங்களே தவிர இது இல்லை இல்லை ஆமான்னு ஒரு ஆளும் சொல்லலை. அப்ப இந்த குழப்பத்துக்கெல்லாம் பின்னணியில் ஏற்கனவே ஸ்டாலின் பயந்துருக்காரு. யாரை பார்த்து பயந்துருக்காரு?
எடப்பாடி.
சட்டமன்றத்துல பார்த்தும் பயப்படுறாரு. பொது வெளியில பிரச்சாரத்துல பண்ணார்ல அண்ணா எடப்பாடி. இந்த ஜெயலலிதா அம்மா எப்படி கிளம்பும், அவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் கூட்டணி பேசும்போதே கூட்டணி பேசிட்டு இருப்பாங்க திமுகல. இந்த அம்மா வேட்பாளர் அறிவிச்சு பிரச்சாரத்துக்கு போயிடும். அதே மாதிரி இந்த நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் அப்படியே பம்பரமா வேலை பார்த்திருக்காரு. இந்த உழைப்பு இங்க ஒரு ஒரு தீய சக்தியை வீழ்த்தணும்னா ஒரு நல்ல சக்தியை இறைவன் வந்து எல்லா இதுலயும் இருக்கும் இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற அநியாயம், அக்கிரமங்களை, ஊழல்களை, போதைகளை தடுக்கிற ஒரு மகத்தான தலைவரா எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட இவங்கெல்லாம் எம்ஜிஆர் விசுவாசிகள். எம்ஜிஆர் மூலியமா வந்தவங்க, அவரை பார்த்து வளர்ந்தவங்க. அப்போ இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு குணநலத்தோட வந்தவங்க.
இவங்கள மாதிரியெல்லாம் வந்து படைக்கணும்னு திருட்டு ரயில் ஏறி வந்து கட்சி ஆரம்பிச்சு கட்சிக்குள்ள பூந்துக்கிட்டு கட்சியே வந்து ஆக்கிரமம் பண்ணிட்டு இது ஏன் கட்சி தான் சொல்லல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் சமத்துவமும் ஜனநாயகமும் இருக்கு. நீங்க அன்னைக்கு சொல்றாரு, நான் மேடையில் இருக்கேன் பா, நான் கிளை செயலாளர்ல இருந்து வந்திருக்கிறேன், நீங்களும் வரலாம், நீங்களும் நாளைக்கு இந்த மேடையில் இருக்கிறவங்களும் பொதுச் செயலாளர் ஆகலாம், எதிரில் நீங்க இருக்கிறீங்களே நீங்களும் முதல்வர் ஆகலாம். அந்த சமத்துவம் இங்க இருக்கு. அந்த மாதிரி திமுக இருக்கா? வர முடியுமா? துரைமுருகன் பையனை முதல்வர் ஆக்குவாரா? இவ்வளவு காலம் கடுமையா உடைச்ச ஆக்குவாரா? அதெல்லாம் அங்க சாத்தியம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாத்தியம். சாதா கட்சி, சின்ன சின்ன கட்சியெல்லாம் உண்மையிலே இந்த முறை அண்ணன் எடப்பாடியார் வந்து பாராபட்சம் இல்லாம எல்லாமே சரிசமமா பார்த்து எல்லாரோடையும் பேசி இது நடக்குமா, அந்த கட்சியில் நடக்குமா, ஒரு ஆணம். இப்ப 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 நான் சொல்றேன், இப்ப திமுக ஆட்சி கலைச்சிட்டு போ சொல்லு, இப்ப தேர்தல் வாங்க வரட்டும். அண்ணன் எடப்பாடியார் இந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முதல்வர் எழுதி வச்சீங்க. இப்ப நான் சொல்றேன், எழுதி வச்சீங்க. நாளைக்கே இந்த அரசு கலைச்சிட்டு தேர்தல் வச்சா கூட அண்ணன் எடப்பாடியார் தான் முதல்வர். நீங்க அது மாற்று கருத்து இல்லை. மக்கள் எல்லாமே திமுக மேல கோபத்துல இருக்கிறாங்க. இந்த திமுக மேல இருக்கிற கோபத்தை மடமாற்றம் செய்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் ஏதோ ஒரு இல்லாததை இருப்பது போல இந்த தொலைக்காட்சியெல்லாம் சொல்லி அவங்களுக்கு வேண்டியவங்கெல்லாம் உத்தம புத்திரர்களெல்லாம் இங்கிருந்து போனவங்கெல்லாம் அங்க போனானே உத்தமர் ஆயிடுறாங்க. இங்க இருக்கும்போது இருந்தாங்கல்ல, இங்க இருந்து பிஜேபி போனா அவங்க உத்தமர் ஆயிடுறாங்க, இங்க இருந்து திமுக போனா அவங்க உத்தமர் ஆயிடுறாங்க. என்ன இது? இல்லை, இங்க இருக்கும்போது ஒரு பேச்சு, அங்க இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறதெல்லாம் நம்பக்கூடாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு தெரிந்தவரை தொண்டர்களாலும் தமிழக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் யாருன்னா அண்ணன் எடப்பாடியார் தான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றிங்க.